பிரபல நாட்டுப்புற பாடகி கொல்லங்குடி கருப்பாயி காலமாகி இருக்கிறார். வயது மூப்பு காரணமாக இந்த மூதாட்டி உயிரிழந்திருக்கிறார். பிரபலமான நாட்டுப்புற பாடகியாக அறியப்படுபவர் கொல்லங்குடி கருப்பாயி தற்போது அவர் மறைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் தகவல்களை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட கேட்கலாம். சுந்தர், வணக்கம். தற்போது இந்த உயிரிழப்பு தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன, அவருடைய வயது என்ன, விவரிங்க.
99 வயதான நாட்டுப்புற பாடகி தான் சிவகங்கை அருகே இருக்கிற கொல்லங்குடி கிராமத்துல இருக்கிற கருப்பாயி. தமிழ் சினிமாவில பாத்தீங்கன்னா பாண்டியராஜன் நடிப்பில் வெளியான ஆண் பாவம் படத்துல வி.கே. ராமசாமிக்கு அம்மாவுக்காக பாண்டியராஜனுக்கு பாட்டியாக நடித்தவர் தான் இந்த கொல்லங்குடி கருப்பாயி. மதுரை தொண்டிசாலையில பாத்தீங்கன்னா சிவகங்கை அருகே இருக்கிற பாத்தீங்கன்னா கொல்லங்குடி உள்ள கிராமத்தை சேர்ந்தவர் தான் கருப்பாயி. இவர் ஆண் பாவம் படத்தின் மூலம் தான் பாண்டியராஜன் அறிமுகப்படுத்தினாரு. நாட்டுப்புற பாடியான இவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மன்னிசை பாடல்கள் பாடியிருக்காரு. ஆண் பாவம் படத்திற்கு பின் கோபால கோபால, ஆயுசு 100 போன்ற பல படங்கள் நடித்தாலும் 1993 இவர் கலைச்சேவையை பாராட்டி அன்றைய முதல்வர் வந்து கலைமாமணி விருது வழங்கினாங்க. தமிழ் சினிமாவில் நடிகையாகவும் பாடகியாகவும் இருந்த கொல்லங்குடி கருப்பாயி தற்போது வந்து வயது மூப்பு காரணமாக மரணம் அடைந்திருக்கார். இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 99. இவரது மறைவுக்கு தற்போது திரைப்படங்கள், ரசிகர்கள் என பலரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அவரோட சொந்த ஊரான கொல்லங்குடியில வந்து அவருக்கு இறுதி சடங்கு நடத்திற்கு அவரது உறவினர்கள் எல்லாம் ஒருமித்து கூடியிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.